Gasa gasa Pal செய்யறதுக்கு நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு தேங்காவை உடச்சி வச்சுருக்கிறேன். தேங்காவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி, கட் பண்ண பீஸுகளை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்ச பிறகு பார்த்திங்கன்னா வந்து அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். தேங்காய் பால் எடுத்துக்கணும். பாலை வந்து நல்லா ஃபஸ்ட் பாலை நல்லா எடுத்துருக்கணும். எடுத்துகிட்டு இப்போ பார்த்திங்கன்னா இங்கே வந்து 2 பேருக்கு ஆன பிறகு நான் வந்து கசகசாவை வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். 2 பேருக்கு ஆன பிறகு 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஒரு 5-6 மணி நேரம் அதை ஊறட்டும். நல்லா ஊறின பிறகு அந்த தண்ணியில் வந்து நல்லா தண்ணியை ஊற்றி வச்சுருங்க. நல்ல தண்ணியிலேயே வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அதை வந்து நல்லா நைஸாக கொஞ்சம் ஆகிற முள்ளும் கொர கொரப்பாக தான் இருக்கும். நைஸாக ஆகிற முள்ளும் அடிச்சுக்கோங்க. அந்த அடிச்சிட்ட பிறகு அந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோங்களா, அந்த தேங்காய் பாலோட இந்த விழுது கசகசா விழுதை சேர்த்துருங்க. பிறகு வந்து 2 ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வெத வெதப்பாக சூடு பண்ணுங்கள். நான் சூடு பண்ணதை வந்து காட்டுறதுக்கு மறந்துட்டேன். சூடு பண்ணிக்கோங்க. நல்லா தூக்கம் வருது குடித்தா. கசகசா பால் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.